நவம்பர் 1லிருந்து தற்போது 9ஆம் தேதி வரைக்கும் நடந்த முக்கியமான நிகழ்வு பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்ன அப்படிங்கிறத பற்றி முக்கியமான ஒரு தெளிவாக ஒரு வீடியோ வந்து பார்க்க இருக்கோம். கடந்த வீடியோ நம்ம வந்து போட்டிருந்தோம் என்னென்னா, அணு ஆயுத சொந்தமான பார்வையில் வந்து என்ன இப்போ உலக அளவில் எப்படி அதை பார்க்கப்படுது, அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் வந்து இப்போ அதை வந்து வேற ஒரு கட்டத்துக்கு நகர்த்தியிருக்காங்க. ஒரு ஆபத்தான ஒரு சூழலுக்கு உலகம் வந்து நகர்ந்துட்டு இருக்குதோ அப்படிங்கிறத பற்றி தெளிவாக அந்த வீடியோ வந்து ஏற்கனவே அதை பற்றி பேசியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து பார்க்குறது என்ன அப்படின்னோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 10-15 தகவல், முக்கியமான தகவல் வந்து இருக்குது. நிறைய தகவல் இருக்குது. அதை நம்ம செலக்ட் பண்ணி ஒரு 10-15 தகவல் இருக்குது எடுத்துருக்கிறோம். அதில் ஏதாவது விடுபட்டு இருந்துச்சு அப்படின்னோம்னா அதை வந்து கமெண்ட்ல வந்து பதிவு செய்யுங்க. நேரடியாக வீடியோக்கள் போயிடலாம்.